லாஞ்சி போய் ஒன்றும் புண்ணியம் இல்லை.
ஆ?
லாஞ்சி போயும் புண்ணியம் இல்லை இன்னைக்கு.
ஏன்?
மீனை கிளம்பல.
சரி.
வேஸ்டாக டீசல் தான் போகுது. பாறை மீன் வாழ்த்த மாரி இருந்தது.
பாறை அந்த அளவுக்கு சைஸாக வரல.
இதுதான் சைஸு.
இதோட கொஞ்சம் கொஞ்சம் ஒரு இஞ்சி சைஸ் அதிகமாக இருந்துன்னு வச்சுக்க, நல்லாயிருக்கும். இந்நேரம்லாம் வந்து உக்காந்துருவாங்க தூண்டி போட.
தூண்டி போகிற ஆள்லாம் இல்லை இப்போ. எல்லாம்
எல்லாம் வெறுத்து போய் போயிட்டாங்க. வந்து வந்து உக்காந்து உக்காந்து எத்தனை நாள் தான் வந்து போட்டுப்பாங்க. எல்லாம் இந்த லாஞ்சட்டிலே உக்காந்துக்கிறாங்க.
பள்ளமாக இருக்கிற மாதிரி இருந்தாக்கா பரவாயில்ல. சுத்தமாக தர வந்தது இல்லை.
இப்போ தான் லைட்டாக ஆழம் காட்டுது. முன்னாடி கொஞ்சம் மண் இறங்கியிருக்கு.
முன்னாடி தானே?
ஆமாம், அன்றைக்கி உக்காந்து ரெண்டு பேர் போட்டிருந்தாங்க. அப்படியே ஒன்று ரெண்டு சின்ன சின்ன பாறை காருவா கடிச்சிட்டே இருந்தது.
அங்கே தரம் இருக்கும்போது இங்கே பள்ளம் விட்டுருச்சு.
மாறும்ல, மாறு மண் அதிகமானனால மாற முடியல. எப்போவுமே அடிக்கடி மாறும் இப்படி. அங்கே மேடு ஏறும், இப்படி ஏறும். போட்டு வரும்போது நல்லா தெரியும்.